எனது அன்பு நேயர்களே வணக்கம். கும்பராசி அன்பர்களே, கும்ப லக்னம் என்றாலும் சரி, லக்னம் வேறு ஏதாக இருந்தாலும் ராசி கும்பமாக இருக்கும் பட்சத்தில் இந்த பதிவிலே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு தருகின்றேன். தொடர்ந்து முழுவதுமாக கேளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத கும்பராசி அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய காலநிலை என்ன? ஜென்மச்சனி. ஜென்மச்சனி காலத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிறப்பாக கும்பம் இருக்க முடியும் என்று பல பதிவுகளை நான் தந்திருக்கின்றேன். அதற்கு உங்களிடம் தேவை தெய்வ நம்பிக்கை, சிறந்த ஒழுக்கம், நன்னெறியிலே அடுத்தவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்றம் ஏற்றம் என்பது எப்போதுமே இருக்கும். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் உங்களுடைய நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் அவிட்டமாக இருந்தாலும், சதயமாக இருந்தாலும், பூரட்டாதியாக இருந்தாலும், இந்த கிரகநிலை ஜனவரி மாதத்தில் பாதி துவங்கி February பாதி வரை என்று கூட சொல்லலாம். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் இந்த தை மாதம் எப்படி இருக்கிறது என்றால், லக்ஷ்மி நாராயண யோகத்தை அள்ளித்தருகிறது, லக்ஷ்மி யோகத்தை அள்ளித்தருகிறது. பதினோராம் இடத்துல அப்படி ஒரு அற்புதமான கட்டமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய மூத்தோர் வழியாக, வேலையிலே உங்களுடைய சீனியர்ஸ் மேலதிகாரிகள் வழியாக ஆதாயங்கள் கூடும். தொழிலிலே வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட தன லாபம் என்பது வரக்கூடிய அமோக அற்புத நிலை என்று சொல்ல வேண்டும். அனுகூலங்கள் இருக்கும். உங்களுடைய தொழிலை இந்த ஜென்மச்சனி காலத்திலும் கூட ஏதேனும் விரிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தால் அந்த விஷயத்திலே சிறிய ஒரு முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் கூட ஜென்மச்சனி காலத்திலே தொழில் விரிவாக்கத்தை எல்லாம் சற்று பொறுமை காத்து செய்வது சிறப்பாக இருக்கும். ஆனால் அதற்கான உந்துதலை தரக்கூடிய கிரகநிலைகளாக இவை அமைகின்றன. கும்ப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இப்போது நீங்கள் எதையுமே சிந்தித்து ஒரு முடிவை எடுத்து விடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பாக ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கி February மாதம் ஏழு எட்டு வரை ஏதேனும் எடுக்கக்கூடிய முடிவுகளிலே ஒரு அற்புதம் உங்களுக்கு இருக்கும். பிரச்சனைகள் பிற்காலத்திலே வருவதிலிருந்து தவிர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கல்வி பருவத்திலே இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு உங்களுக்கு ஒரு சிந்தனை என்பது ஏற்படும். எப்படிப்பட்ட சிந்தனை என்றால், எதை எந்த பாடப்பிரிவை எப்படி படித்து எந்த மதிப்பெண் எடுத்தால் உயரத்தை தொட முடியும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றிக்கான வழிகளை நீங்கள் இப்போது நிர்ணயிக்கும் போது தொடர் நாட்களிலே வெற்றி என்பது கிடைத்து விடுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிரன் இணைந்து பதினோராம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால ஆசிரியர்கள் மூலமாக உங்களை வழிநடத்தக்கூடிய கைடு மூலமாக மிகப்பெரிய ஒரு ஏற்றம், நல்ல பெயர் புகழெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
கணவன் மனைவிக்குள் பிரிவு ஏற்பட்டு தனித்தனியாக இருக்கிறீர்கள் என்றால், அல்லது ஒன்றாக இருந்தும் கூட தினந்தோறும் சண்டை என்ற நிலை இருக்கிறது என்றால், அந்த நிலையிலிருந்து மாறுவதற்கு இந்த காலகட்டத்திலே விநாயகர் வழிபாட்டோடு செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, உக்ரதெய்வ வழிபாடு, உக்ரதெய்வ உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது கணவன் மனைவிக்கிடையே அந்த இணக்கம் பிறக்கும். அதன் மூலமாக குழந்தை வரம், அற்புத சுபிட்ச செல்வங்களெல்லாம் அமைவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் தருகிறது. தொடர்ந்து உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு ஏதேனும் வம்பிருக்கிறது, வழக்கு இருக்கிறது, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் என்று அலைந்து கொண்டிருக்கக்கூடிய விதி வசத்தினால் இழுத்து பிரச்சனைக்கு ஆளாகி இருக்கக்கூடியவர்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்த நேரத்தில் பிரச்சனையை தீர்த்து நீண்ட நாளுக்கு நிம்மதியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்ல, எப்போதுமே பேச்சிலே ஏதேனும் ஒரு கடினமான வார்த்தை சட்டென்று ஒரு ஆணவ அதிகார தோரணையிலே வந்து கொண்டிருந்திருக்கும். அது சனி பகவான் விளையாடக்கூடிய விளையாட்டு. அதிலிருந்து இப்போது ஒரு இனிமையான பேச்சு அதன் மூலமாக வெற்றியை தருவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் இப்போது தரும். இந்த காலகட்டத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். பிரிந்த காதல், அதாவது தேவையற்ற உறவுகள் ஏதேனும் இருந்தால், அது ஆண் பெண் உறவு என்றல்ல, நட்பு கூட உங்களிடமிருந்து சுரண்டுவதற்கு ஏதேனும் புதிய நட்பு, உங்களோட வயதிலே மூத்தவர்கள் உங்களோடு நட்பாக இருந்து பிரிந்தவர்கள் மீண்டும் வந்து சேர்வதற்கான ஒரு அமைப்பை அவர்கள் ஏற்படுத்தினாலோ அல்லது உங்களுக்கு அது தென்பாட்டாலோ அதிலிருந்து யோசித்து விலகுவது, அல்லது நிதானமாக ஒரு முடிவை எடுத்து சேரலாமா வேண்டாமா என்று முடிவெடுப்பது சிறப்பை தரும். உறவுகள் கூட இப்போது உங்களை நாடி வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஆனால் அந்த உறவுகள் உங்களுக்கு பலத்தை தருமா அல்லது பலவீனப்படுத்தி விடுமா என்ற அந்த யோசனை, அதை நீங்கள் நிர்ணயித்துத்தான் அந்த விஷயத்தை ஏற்க வேண்டும், இல்லை என்றால் நிராகரிக்க வேண்டும். தொடர்ந்து இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சில வாரங்கள் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே அற்புதத்தை கட்டமைக்கும். தொடர்ந்து உங்களுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு மங்களகரமான விஷயம், ஏதேனும் மாங்கல்யத்தை தரக்கூடிய, திருமண உறவிற்காக காத்திருக்கக்கூடிய, காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து உண்மையிலேயே ஒரு அன்போடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய ஆண் பெண் கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடும், காதல் நிறைவேறும். அதற்கு உங்களுடைய வீட்டு பெரியவர்களுடைய முழு ஒத்துழைப்பும் இருக்கும். ஊர் பொதுமக்களும் கூட உங்களுக்கு அதற்காக போற்றுதலும் பரிசும் தரக்கூடிய அமைப்பும் ஏற்படும். எந்த வேலைக்காக நீங்கள் அதிகபட்சம் உழைக்கிறீர்களோ, அதிக நேரம் செலவிடுகிறீர்களோ, அதற்கு இப்போது பெயர் புகழ் கிடைக்கும். அந்த பெயர் புகழ் மட்டுமல்ல, தன லாபம் என்பது இருக்கும். வேலையில இப்போது ஒரு சம்பள உயர்வோடு கூடிய ஒரு முன்னேற்றம் என்பது நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். ஆனால் உங்களுடைய வழியிலே நீதி நேர்மை இருந்திருக்க வேண்டும். ஏதேனும் சிக்கலிலே சிக்காமல் இருந்திருக்க வேண்டும். அப்படி சிக்கி இருந்தீர்கள் என்றால் இந்த நேரத்தில் ப்ரொமோஷன் என்பதற்கு பதிலாக வீட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பை கூட இது வினோதமாக தந்துவிடும். இது நான் சொல்வது பாசிட்டிவ் ஆங்கிளிலும் சொல்கின்றேன், நெகட்டிவ் என்று நடக்கும் என்றால் அதிலும் சொல்கின்றேன். ஒருவேளை கும்பராசி என்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறான விஷயங்களில் சிக்கி அதை மறைத்து விடலாம் என்று சல்லாபித்து இருந்தீர்கள் என்றால் அது இப்போது வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஆகையினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக நிதி நிலைமை என்பது முன்னேற்றத்தை தரக்கூடிய நிதி நிலைமை மேம்படும் போது வீட்டிற்கு தேவையானது வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இந்த ஜென்மச்சனி கஷ்ட காலம் என்று நினைக்கக்கூடிய காலத்திலும் கூட இஷ்டப்படி செலவு செய்ய இந்த கிரக நிலை லட்சுமி நாராயண யோகம் அற்புதத்தை தருகிறது. காரணம், பதினோராம் இடத்துல தனுசு ராசி குருவினுடைய ராசியில குருவினுடைய பார்வை இருக்கிறது. குரு மேஷ ராசியிலே செவ்வாயினுடைய வீட்டில், அதே செவ்வாய் குருவினுடைய வீட்டில், இப்படி பரிவர்த்தனை, இந்த பரிவர்த்தனை செய்யக்கூடிய கிரகங்கள், அதிலும் இந்த செவ்வாய் குருவினுடைய பார்வை பெறுவது இது குருமங்கள யோகம். அது மட்டுமல்ல, செவ்வாய் சுக்கிரன் பிருகுமங்கல யோகம். இந்த இடத்தில் பதினோராம் இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவம் ஆடக்கூடிய நிலையில பாசிட்டிவ் விஷயங்கள், நேர்மறையான விஷயங்களை நினைத்து செயல்படும் போது சந்தோஷத்தோடு அதிர்ஷ்டமும் கலந்து வரும். சிலர் எவ்வளவோ உழைப்பார்கள், ஆனால் போதிய அளவிற்கு தன லாபமோ உற்சாகமோ சந்தோஷமோ இருக்காது. சிலருக்கு சிறிய உழைப்பிலேயே பெரிய பரிசு கிடைத்துவிடும். அப்படி ஒரு கிரக நிலை உங்களுக்கு அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, நல்ல நோக்கத்தோடு திருமணத்திற்காக நீங்கள் ஏதேனும் காதல் என்றால் கைகூடும், அல்லது பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட வேண்டும் என்று நினைத்து திருமணத்திற்காக முயற்சி செய்யும் போது இந்த நேரம் நிச்சயம் கைகூடும். காதல் கைகூடும், திருமணம் என்பது உறுதியாகும். இந்த நேரத்து திருமணம் உங்களுக்கு சந்தோஷ வாழ்வை ஏற்படுத்தி தரும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்பராசியில இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.